சுவாமி ராமா அவர்களின் இமயத்து மகான்களுடன் என் வாழ்க்கையில் பகுதி 3 தான் இன்னைக்கு தொடர்ச்சியாக அது பார்க்க போகிறோம். செப்டம்பர் 15வது நாளுக்கு பிறகு இமயமலையில் பனி கொட்ட தொடங்கிடும். ஆனால் தெய்வீக அன்னையின் பாசுரங்களை பாடியபடி அருகில் இருந்த மலையுச்சிகளுக்கு நான் நீண்ட தூரம் கடந்து செல்வேன். எங்களுடைய பாரம்பரியத்தை பின்பற்றவர்களுக்கு தான் என் வாழ்க்கை சொந்தம் என்ற எண்ணம் அப்போது எனக்கு மனசில் பளிச்சிடும். நான் என்னுடைய தனித்தன்மையை பற்றி கவலைப்படலை. ஆனால் நான் பின்பற்றி சென்று கொண்டிருந்த சாதுக்களின் பாரம்பரியம் குறித்து நான் மிகுந்த பிரகஜையுடன் இருந்தேன். நான் பல முறை ஒழுங்கை மீறியும் கீழ்ப்படியாமலும் நடந்து கொண்ட போது கூட நான் மன்னிக்கப்பட்டேன். அந்த காலகட்டத்தில் பல ஆழமான உளவியல் ரீதியான மற்றும் ஆன்மீக ரீதியான அனுபவங்கள் நிகழ்ந்தது. சில சமயங்களில் என் தலை மீத எந்த ஒரு கிரீட சுமையும் இல்லாத ஒரு அரசன் போல நான் உணர்ந்தேன். பேச்சு துணைக்கு கூட யாருமே என்னுடன் இல்லாதது எனக்கு பெரும் அமைதியாக கொண்டு வந்தது. இயற்கை அமைதியானது என்பதை நான் உணர்ந்து கொண்டேன். தங்களை தாங்களே தொந்தரவு செய்கின்றவர்களையே இயற்கை தொந்தரவு செய்யுது. ஆனால் யார் அந்த இயற்கையின் அழகை மெச்சுகிறாரோ, அதை கண்டு பிரமிக்கிறாங்களோ அவங்களுக்கு அது தன் ஞானத்தை கற்றுக் கொடுக்குது. குறிப்பாக இமயமலையில் இது உண்மை. இந்த மலைகளில் பல்வேறு வகையான மலர்கள் அபரிமிதமாக காணப்படுது. பனி படர்ந்த மலை சிகரங்கள் மீது நின்று பார்க்கும்போது மலர் படுகைகளால் மூடப்பட்ட இந்த சரிவுகள் தன் குருநாதருக்கு அர்ப்பணிப்பதற்காக ஒரு சீடர் கவனமாக தயாரித்துள்ள ஒரு பிரம்மாண்டமான மலர் கொத்தை போல இருப்பதாக கவித்துவமான கற்பனை கொண்டவங்க சொல்றாங்க. நான் இந்த இயற்கையான மலர் படுகைகளுக்கு அருகே அமர்ந்து கொண்டு அதன் தோட்டக்காரரை தேடி வானத்தை பார்த்து கொண்டிருக்கிறேன். இமயமலை பள்ளத்தாக்குகளை வளர்ந்திருந்த மலர்களில் லில்லிகளும் ஆர்கிட் மலர்களும் ரொம்ப அழகாக இருக்கும். குளிர்காலம் முடிந்த உடனே சில சமயங்களில் பனி பெய்த பிறகும் கூட நூற்றுக்கணக்கான வகையான லில்லி மலர்கள் பூத்து குலுங்கும். இளஞ்சிவப்பு நிற லில்லி வகை ஒன்று இருக்குது. அது ரொம்பவும் அழகானது. அது ஜூன் மற்றும் ஜூலை மாதங்களில் 8000லேருந்து 11,000 அடிகளில் உயரத்தில் வளரும். கங்கோதரியில் கங்கையுடன் சேர்கிற ருத்ரகாரோ நதியின் கரைகள் மீது அந்த மலர்கள் காணப்படுது. அதே வகையான லில்லி மலர்கள் போஜ்பசா மரங்கள் அடியிலும் வளர்கிறது. இமயத்தில் வளர்கிற ஆர்கிட் மலர்கள் தான் எந்த ஒரு மலரையும் விட மிகவும் அழகானது. அது 4000த்திலிருந்து 6000 வரை அடியில் உயரத்தில் வளருது. நான் அதுவரை பார்த்ததிலேயே ரொம்பவும் கனமான ஆர்கிட் மலர் ஒரு ஓக் மரத்தின் மீது வளர்ந்து கொண்டு இருந்தது. அதன் எடை 680 கிராமுக்கும் குறைவாக இருந்தது. இந்த ஆர்கிட் மலர்கள் சில வகைகளை நேபாள தலைநகரான காத்மாண்டுவில் ஒரு சில மைல்கள் தள்ளி இருக்கிற பசுமை குடிகளில் பார்க்கலாம். ஆனால் இந்த மலர்கள் இன்னும் பல வகையான கண்டுபிடிக்கப்படாமல் இருக்குது. ஆர்கிட் மலர்கள் பூக்கும் காலங்களின் போது அவற்றின் மொட்டுகள் வந்து சில சமயங்களில் 6-7 நாட்கள் கழித்து தாமதமாக தான் விரியும். ஆர்கிட் மலர்கள் ரொம்பவும் அற்புதமான அழகை கொண்டது. அது சுமார் 2.5 மாத காலம் பூத்து கொண்டே தான் இருக்குது. மலையில் வளரும் கள்ளி செடிகள் நிலா காயும் இரவுல திடீர்னு பூக்கும். சூரிய கதிர்களை பார்த்தால் நாணம் கொள்கிற அது காலையில சூரியன் உதயமாவதற்கு முன்பாக தன் அழகிய இதழ்களை மூடிக்கொள்ளும். பிறகு அது திரும்பவும் மலராது. இமயத்தில் வளர்கின்ற சிகிச்சைக்காக பயன்படுத்தப்படுகிற 25க்கும் மேற்பட்ட வகையான சாற்று தாவரங்களையும் கள்ளி செடிகளையும் எனக்கு தெரியும். சோமா என்ற படர்கொடி சாற்று தாவர வகையை சேர்ந்தது என்று அது 11,000 இருந்து 18,000 அடிகள் உயரத்தில் வளருதுன்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். இமயமலையில் வளர்கிற பல்வேறு வகையான மலர்களில் சுமார் 150க்கும் அதிகமான ரோடோடென்ட்ரன் மலர் வகைகள் இருக்குது. இதில் நீல நிற வகையும் வெண்ணிற வகையும் ரொம்பவும் அழகானது. இளஞ்சிவப்பு மற்றும் சிவப்பு வகைகள் வந்து பொதுவானது தான். இன்னொரு வகையான ரோடோடென்ட்ரன் மலரின் இதழ்கள் வந்து பல்வேறு நிறங்களில் இருக்கும். கோடை காலத்தில் சில சமயங்களில் ஒட்டுமொத்த பள்ளத்தாக்கும் ரோடோடென்ட்ரன் மலர்களால் நிறைஞ்சு இருக்கும். ஹிம்கமல் என்ற மலர் இமயத்து மலர்களின் அரசன்னு அழைக்கப்படுது. ஹிம்கமல் என்றால் பனித்தாமரைன்னு பொருள். ஒரு நாள் நான் அந்த மலைப்பகுதி வழியாக சுற்றி திரிந்து கொண்டிருந்த போது ஒரு சிறிய தட்டின் அளவில் ஒரு நீல நிற ஹிம்கமல் மலர் தனியாக பூத்து நின்றதை பார்த்தேன். ரெண்டு பாறைகளுக்கு நடுவே மலர்ந்திருந்த அந்த மலரின் பாதி தண்டு பனியில புதைஞ்சு இருந்தது. நான் அந்த மலரை கண்ணிமைக்காம பார்த்து கொண்டிருந்த போது என் மனசு அந்த அழகிய பனை தாமரையுடன் என் உரையாடலுக்கு நுழைந்தது. நீ ஏன் இங்கே தனியே இருக்கிறாய்? உன் அழகு கொண்டாடப்பட வேண்டியது ஒண்ணுதான். உன் இதழ்கள் உதிர்ந்து மண்ணோடு மண்ணாக மக்குவதற்கு முன்பாக உன்னை நீ யாரிடமாவது கொடுக்க வேண்டும் என்று நான் சொன்னேன். அப்போது ஒரு மெல்லிய காற்று வீசி அந்த மலரின் தண்டை வருடி சென்ற போது அந்த மலர் லேசாக குலுங்கி என்னை நோக்கி முன்னால் சரிந்து, நான் தனியாக இருப்பதால் நான் தனிமையில் வாடுவதாக நீ நினைக்கிறாய். நான் உண்மையில் தனிக்காட்டு ராஜாவாக இருக்கிறேன். இந்த உயரங்களையும் தூய்மையையும் மேலே பார்த்து விரிந்துள்ள நீல குடை தருகிற அரவணைப்பையும் நான் ரசிக்கிறேன்.
நான் அந்த மலரை பறிக்க விரும்புகிறேன். அந்த ஒட்டுமொத்த செடியையும் வேரோட பிடுங்கி என் குருவிடம் எடுத்து செல்லலாமா என்று கூட நான் யோசித்தேன். பிறகு நான் என் சொந்த வாழ்க்கையை அந்த தாமரையுடன் ஒப்பிட்டு விட்டு, பொறுப்பற்ற மகிழ்ச்சியான ஒரு குழந்தையை போல நான் உன் இதழ்களை கசக்கி பிழிந்தால் உன் நிலை என்னவாகும்னு அதனிடம் கேட்டேன். அந்த தாமரை, நான் மிகவும் மகிழ்வேன், ஏன்னா நான் நறுமணம் எல்லா இடங்களிலும் ஊடுருவும், என் வாழ்வின் நோக்கம் நிறைவேற்றப்பட்டுவிடும்னு பதிலளிச்சதா அந்த பூ வந்து. நான் அந்த தாமரை மலரை வேரோடு பிடுங்கி எடுத்து என் குருவிடம் கொண்டு சென்றேன். ஆனால் என் குரு என் செய்கையை மெச்சவில்லை. வழிபாட்டிற்காக காட்டிற்குள் சென்று மலர்களை சேகரித்து வரும்படி அவர் எனக்கு கட்டளையிட்ட ஒரு சில சமயங்களை தவிர மலர்களையும் அவற்றின் நறுமணத்தையும் பயன்படுத்துவதை அவர் ஒருபோதும் விரும்புவதே இல்லை. மலர்களை பறிப்பதை நான் அன்றோடு கைவிட்டு விட்டேன். இயற்கை அன்னையின் மடியிலிருந்து அவளுடைய குழந்தையை பிடுங்கி நான் அவளை பரிதவிக்க செய்து வந்திருந்தது போல நான் உணர்ந்தேன். அன்றைய தினத்திற்கு பிறகு நான் ஒரு மலரை கூட பறிக்கல. அழகை நாம் மெச்சவும் அதை கண்டு நாம் பிரமிக்கவும் வேண்டுமே தவிர அதை பயன்படுத்தவோ கைவசப்படுத்தவோ இல்லை அழிக்கவோ கூடாது. இயற்கையின் அழகை ஒருவர் எப்போது மெச்சத் தொடங்கிறானோ அப்போதுதான் அழகுணர்ச்சி அவனுள் உருவாக தொடங்குது. தனியாக இருப்பதை நான் பெரிதும் விரும்பினேன். என்னுடைய அந்த விருப்பத்தை நிறைவேற்றுவதற்காக நான் அங்கும் இங்கும் சுற்றி திரிந்தேன். இயற்கையை ரசித்தேன். சில சமயங்களில் நான் அங்கிருந்த பனி நீரோடைகளுக்கு சென்று சிற்றலைகள் ஒன்றோடு ஒன்று மோதிக்கொண்டே முன்னோக்கி பாய்ந்தோடியதை பார்த்தேன். பனியாற்றின் உச்சிகளில் இருந்து கீழ்நோக்கி ஓடி வந்த ஆறுகளும் ஓடைகளும் நீண்ட தலைமுடியை போல காட்சியளித்தது. அந்த நீரோடைகள் ஏற்படுத்திய இசையொலி மனதிற்கு கிளர்ச்சியூட்டியதாகவும் இருந்தது. வாழ்க்கை என்னும் ஓடையை நான் இந்த நிரந்தரமான நீரோடைகளுடன் ஒப்பிட்டு பார்த்து பெருங்கடலை நோக்கி பாய்ந்தோடி செல்கின்றேன். இவ்வளவு நீரும் ஒரு சிறு இடைவெளி கூட இல்லாம தொடர்ந்து ஓடிக்கொண்டிருந்ததை பார்த்து கொண்டே இருப்பேன். அங்கு எப்போதும் தொடர்ச்சி இருந்து கொண்டே இருந்தது. அந்த ஓடைகள் வாழ்வின் தொடர்ச்சியான ஓட்டத்தை போல எனக்கு தோன்றின. பனியாறுகளில் இருந்தும் நீர்வீழ்ச்சிகளில் இருந்தும் பாய்ந்தோடி சென்று கொண்டிருந்த இந்த பனி நீரோடைகளை நான் ரசித்தேன். நிலா காய்ந்த இரவுகளில் இந்த ஓடைகளின் இரண்டு பக்க கரைகளும் வெள்ளி போலவே ஒளிர்ந்து இருந்தது. கங்கையாறு ஓடிய இமயமலை பகுதியில் வாழ்ந்து கொண்டிருந்த நான் பாறைகள் நிரம்பிய அந்த ஆற்றின் கரைகளில் அமர்ந்து கொண்டு நீலவானத்தையும் தெளிவான நிலவையும் கண் கொட்டாமல் பார்த்து கொண்டு இருந்தேன். தொலைவில் இருந்த கிராமங்களில் இருந்த சிறிய வீடுகளில் மின்னிய விலங்கு கண்ணுக்கு எட்டும் தூரம் வர நீண்ட ஊர்வலம் போல பிரம்மாண்டமாக வானில மின்னும் விண்மீன்கள் வந்து மனித கற்பனைக்கு அப்பாற்பட்டது. கீழே பூமியில இமயமலை சிகரங்கள்ல இதை விண்மீன் கூட்டங்களை அமைதியாக ரசித்து அனுபவிச்சது. சில விண்மீன்கள் மலைகளுக்கு இடையே கண்ணாமூச்சி விளையாடி கொண்டிருந்ததை போல தோன்றியது. எல்லா திசைகளிலும் மலை சிகரங்களிலும் பனி நீரோடைகளையும் அந்த பிரம்மாண்டமான நட்சத்திர குவியல்ல இருந்து வந்த பாலொளியால ஒளிரூட்டப்பட்டதை நான் ரசித்து மகிழ்ந்ததை இன்னும் என் நினைவில் இருக்குது. காலையில் சூரிய உதயத்திற்கு முன்பு மாலை நேரங்களில் கங்கை ஆற்றுக்கு மேலாக பனி சேரங்களுக்கு நடுவே ஒரு பனிமூட்டம் கங்கையை ஒரு வெள்ளி போர்வையை போல மூடியது. அந்த போர்வைக்கு அடியில் ஒரு பெரிய பாம்பு நன்றாக குரட்டை விட்டு தூங்கி கொண்டிருந்ததை போல அது இருந்தது. தினமும் காலையில் நீராடுவதற்காக நான் ஆவலோடு கங்கையை நோக்கி விரைந்ததை போலதான் சூரிய கதிர்களும் கங்கையின் புனித நீரை பருகுவதற்கு ஆவலாக விரைந்து வந்தது. மலையின் நீரானது பளிங்கு போல தெளிவாகவும் கண்களுக்கு இதமளிப்பதாகவும் உணர்வுகளை தூண்டுவதாகவும் இருந்தது. வீடியோ வந்து ரொம்ப லென்த்தியாக போகிற காரணத்தினால வீடியோ இதன் தொடர் பகுதியாக நாளைக்கு பார்க்கலாம். Thank you so much for வாட்சிங். God bless you all.